எவன்டா அவன் கள்ளச்சாராயத்தை காய்ச்சினது? எடுபட்ட பயலுகளா, எடுபட்ட பயலுகளா, எவன்டா கள்ளச்சாராயத்தை காய்ச்சினது? வணக்கம் மக்களே, நான் உங்கள் திருச்சி சாதனா பேசுகிறேன். கள்ளக்குறிச்சியில் வந்து 40 பேர், 48 பேர் வந்து கள்ளச்சாராயத்தினால இறந்து போயிருக்காங்க. அதனுடைய குடும்பங்கள் வந்து எப்படியெல்லாம் தவிக்குது தெரியுமா? அதை பார்க்கவே முடியல. நியூஸில் பார்க்குறேன், பார்க்கவே முடியல. அவ்வளோ ஒரு கஷ்டமா இருக்கு. சின்ன சின்ன குழந்தைங்களாம் பெத்த தகப்பனை அண்ணனை விட்டுட்டு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. எவன்டா அவன் கள்ளச்சாராயத்தை காய்ச்சினது? எடுபட்ட பயலுகளா, எடுபட்ட பயலுகளா, எவன்டா கள்ளச்சாராயத்தை காய்ச்சினது? நாசமா போறவனுங்களா? எத்தனை குடும்பம் அழிஞ்சிருச்சு. தயவு செய்து அரசாங்கம் அவர்களே, தயவு செய்து இந்த கள்ளச்சாராயம் எவன் எவன் காய்ச்சினானோ குண்டியில பழுக்க காய்ச்சி நாலு இழு இழுத்து விடுங்க ஐயா, நாலு இழுக இழுத்து விடுங்க. இனிமேல் இந்த மாதிரி கள்ளச்சாராயத்தினால இந்த மாதிரி எந்த ஒரு குடும்பமும் அழியக்கூடாது. உங்களுக்கு ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன், உங்கள் காலில் கூட உழுவுறேன். இந்த மாதிரி ஒரு இஷ்யூ நடக்கவே கூடாது ஐயா. மக்களே, யாராவது கள்ளச்சாராயம் குடிச்சுக்கிட்டு அடாவடி பண்ணாதீங்க. தயவு செய்து இதை மறந்துருங்க. இந்த வருஷத்தோட எல்லாரும் மறந்துருங்க தயவு செய்து. அந்த அந்த சாராய கடை கள்ளச்சாராயம் பக்கம் யாவானும் திரும்பக்கூடாது. ஆமா, உங்க திரும்பினீங்க உங்க ஃபேமிலி டோட்டல் ஃபேமிலியே வந்து அவதிக்கு உள்ளாகுவாங்க, பார்த்துக்கோங்க. கொண்டா நீங்க பேசாட்டி ஆட்டிக்கிட்டு போயிட்டீங்க. பாவம் உங்க ஃபேமிலி எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாத்தீங்களா? ஆ? ஒரு ஏதாவது பார்க்க முடியுதா? ஆ? எவ்வளோ கஷ்டமா இருக்குது. எங்க வீட்லயும் நாலு கழுதை கிடைக்குது, குடிகாரனுங்க கிடக்குறானுங்க. அந்த வெளுத்து விட்றேன் நான், பார்த்துக்கிறேன் நான். ஐயோ ஆண்டவா, தயவு செய்து இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிச்சிருங்க அப்பா.